திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அடுத்த கொண்டாபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இன்று மதிய உணவு இடைவேளையின் போது மாணவர்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய நடைமேடையில் அமர்ந்து உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்ததில் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன் மோஹித் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து இந்த தகவலானது மாணவனுடைய பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் பரவியதை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் பள்ளி வளாகத்தில் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆர்கேபேட்டை போலீசார் மாணவனுடைய பெற்றோர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே இந்த நடைமேடையின் பக்கவாட்டு சுவர் விரிசல் ஏற்பட்டு இருந்ததை பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஏன் கவனிக்கவில்லை என்றும் அங்கு சாப்பிட மாணவர்களை ஏன் அனுமதித்தார்கள் எனவும் அவர்கள் கேள்வி எழுப்பினர். மேலும் மாணவனுடைய சடலத்தை பள்ளியிலிருந்து எடுக்க விடாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் அதிகாரிகள் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் முறையிட்டனர்.